Hi friends, Zee Tamil தொலைக்காட்சியில் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் நேற்று எபிசோடில் மாலையும் கழுத்துமா வந்த ரியாவை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. நானும் ரியாவும் ரொம்ப நாளாக காதலிச்சிருந்தோம், இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் என்று உண்மையை உடைக்க எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. நானும் ரியாவும் காதலிச்சோம், நீங்கள் கட்டாயப்படுத்துனதுனால தான் இந்த குழந்தைய பெற்றுக்கிட்டோம். இந்த விஷயத்தில் என்ன கேள்வி கேட்க உங்கள் யாருக்கும் தகுதி கிடையாது, உரிமையும் கிடையாது. மீனாட்சி தான் பேசணும், அவ பேசட்டும், நான் அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிறான் ஆனந்த். இதையெல்லாம் கேட்ட மீனாட்சி அப்படியே உடைந்து போய் படிக்கட்டில் உட்கார ஆனந்த் அவகிட்ட பேச போக கோபத்தில் கொந்தளிக்கும் மீனாட்சி ஒரு கட்டத்தில் கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி ஆனந்த் முகத்தில் வீசி எறிகிறா. இப்படியான நிலையில இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனந்தால் உடைந்து போன மீனாட்சி இனிமேல் உன் கூட வாழ்றதுல எந்த அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில வீட்டை விட்டு வெளியேற தீபா அவங்கள தடுத்து நிறுத்த முயற்சி பண்றாங்க. இந்த நேரத்தில் நீங்க வீட்டை விட்டு வெளியே போனால் அது சரியா இருக்காது, உங்க வீட்டுக்கு போனாலும் அவங்க விஷயம் தெரிஞ்சு ரொம்ப வருத்தப்படுவாங்க, நீங்க இந்த வீட்டுக்கு கூட வர வேணாம் அப்படின்னு சொல்லி அவுட் ஹவுஸ் அழைச்சிட்டு போறாங்க. மீனாட்சி ஜானையை பிடிச்சு கதறி அழுதுட்டு இருக்கும்போது தீபா கீழே கிடக்கிற தாலியை எடுத்து பூஜை செஞ்சு மீனாட்சி அக்கா வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க பழையபடி ஒன்று சேர்ந்து வாழணும்னு பிரார்த்தனை பண்றாங்க. அபிராமி ஆனந்த் செஞ்சதை நினைச்சு வருத்தத்துல இருக்கா அண்ணாமலை அபிராமியை தேற்ற முயற்சி பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் இது என்ன புது ட்விஸ்ட், இது நமக்கு சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. இதனை தொடர்ந்து வீட்டுக்கு வரும் போலீஸ் இங்கே ஆனந்த் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. கட்டின பொண்டாட்டி இருக்கும்போது விவாகரத்து கூட வாங்காம இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வரியா, மீனாட்சி தான் உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கைது செய்ய வந்திருப்பதா சொல்லி அதிர்ச்சி கொடுக்குறாங்க. இப்படியான நிலையில அடுத்தடுத்த நடக்க போகிறது என்ன என்பதை குறித்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.